கும்பகோணத்தில் தமிழ்நாடு ஓய்வு பெற்ற கல்லூரி ஆசிரியர் கழகம் சார்பில் மூன்றாவது மாநில மகளிர் மாநாடு நடைபெற்றது. இதில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கும்பகோணத்தில் தமிழ்நாடு ஓய்வு பெற்ற கல்லூரி ஆசிரியர் கழகம் சார்பில் மூன்றாவது மகளிர் மாநாடு பவளம் திருமண மண்டபத்தில் மாநில தலைவர் முனைவர் சுவாமிநாதன் தலைமையில் நடைபெற்றது. இதில் கிளை உறுப்பினர் ஜான் மெரினா, பொதுச் செயலாளர் மனோகரன், மாநில இணை செயலாளர் ரோகிணி தேவி, மகளிர் கல்லூரி முதல்வர் பரிமளா, அரசு வழக்கறிஞர் கவிதா, கிளை செயலாளர் ராமகிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். இதில் தயக்கம் தவிர்க்க என்ற தலைப்பில் தருமபுரி மண்டலம் கல்லூரி கல்வி இணை இயக்குனர் சிந்தியா செல்வி, வெறுமை மனமும் ஆற்றுதல் குணமும் என்ற தலைப்பில் சென்னை எத்திராஜ் கல்லூரி தமிழ்துறை தலைவர் அரங்க மல்லிகா ஆகியோர் சிறப்புரையாற்றினார்கள். இந்த மகளிர் மாநாட்டில் பாலியல் வன்கொடுமை, பாலியல் அத்துமீறல்கள் போன்றவற்றை சட்டம் மட்டும் தண்டனை மட்டும் போதாது, கல்வி நிறுவனங்கள், சமுதாய அமைப்புகள் இது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். மகளிர் நலம், வாழ்வுரிமை, பெண்ணின் கொள்கைகளை காக்கும் வகையில் தேசிய மூத்த மகளிர் நல வாரியம் மற்றும் மாநில மூத்த மகளிர் நல வாரியம் அமைத்திட வேண்டும். இரண்டாயிரத்தி இருபதில் வெளியிடப்பட்ட புதிய கல்விக் கொள்கைகளை முற்றிலும் திரும்ப பெற்று உயர்கல்வியை சிறப்புற செய்ய வேண்டும். தீரன்சார் கல்விக் கொள்கையை தவிர்த்து அறிவுசார் கல்வியை மேம்படுத்த உயர்கல்வியை மாநில பட்டியலில் சேர்க்க வேண்டும். அரசு பணிகளிலும் ஆட்சி பொறுப்புகளிலும் மகளிர் ஒதுக்கீடு தவறான பின்பற்ற வேண்டும். பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.